வணக்கம் மக்களே, தற்போது வந்து பார்த்திங்கன்னா அரசு கொடுக்கும் மானியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அரசு கொடுக்குற அனைத்து வகையான சலுகைகளையும் மானியத்தையும் தினம் தினம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அரசு கொடுக்குற எல்லா மானியத்தையும் எப்படி வாங்குறதுன்னு தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலோட இணைந்துருங்க. வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஸோ பிசி எம்பிசியாக இருந்தால் மூணு லட்சம் மானியம் வந்து தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கு. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி எஸ்சிக்கே லோன் கொடுத்துட்ருக்காங்க, மானியம் கொடுத்துட்ருக்காங்க, நம்மளுக்கு எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னு நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்ருக்க நிலையில், ஸோ பொருளாதார சுழற்சி மிகவும் பிற்படுத்தப்பட்ட வக வகுப்பை சேர்ந்தவர்களுக்கு மூணு லட்சம் மானியம் வந்து வழங்குறதாக அரசு வந்து தெரிவித்து வந்தது. இதற்குண்டான அறிவிப்பு குறித்து தருமபுரி மாவட்ட கலெக்டர் கலெக்டர் வந்து அறிவிப்பு ஒன்றை வந்து வெளியிட்டிருக்காரு. தமிழக அரசானது மக்களின் நலனுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை அமல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் சமீபத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்த பெண்மணிக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்குவது போல மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை தொடங்கியுள்ளார். பெண் பெண்களைப் போலவே ஆண்களுக்கும் ஆயிரம் வழங்குகின்றன. அது மட்டுமின்றி இல்லத்தரசிகள் பொருளாதார ரீதியாக உயர்த்தும் குடும்ப அட்டைதாரர்கள் உள்ள ஆயிரம் அதாவது ஆயிரம் வழங்கி வாங்க வழங்கி வருகிறது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ மேற்கொண்டு கை பெண்கள் க கணவரால் கைவிடப்பட்டவர்கள் போன்றவற்றை முன்னோக்கி கொண்டு வர சிறு தொழில் தொடங்க ஐம்பதாயிரம் ரூபாயை இரநூறு நபர்களுக்கு வழங்குவதாக தெரிவித்திருந்தது. இவர்களுக்கு அடுத்து பிசி எம்பிசி உள்ளிட்டோர் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு அதாவது மூணு லட்சம் மானியம் வழங்குவதாக தெரிவித்து இந்த மானியமானது அவர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த வகையில் நவீன சலுகையாகவும் அமைக்க உதவும் என வந்து பார்த்திங்கன்னா கூறியிருக்காங்க. அதன்படி அந்த தொழில் தொடங்க தேவையான இயந்திரம் பொருட்கள் வாங்குவதற்கு இப்பணம் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு வந்தும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேற்கொண்டு மானியத்தை பெற பத்து பேர் கொண்ட குழு மற்றும் அவர்களுடைய வருட வருமானத்திற்கு ஒரு லட்சத்திற்கும் கீழாக இருக்க இருக்க வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது. ஸோ இவர்கள் தங்களது தரவுகளை மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் அணுகி விண்ணப்பிக்கலாம் என்று கூறியிருக்காங்க. ஸோ இவ்வாறு விண்ணப்பிப்பவர்களுக்கு தரவுகளை ஆய்வு செய்து மானியம் வழங்குவதற்கு தகுதியானவர்கள் என்று தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்ன்றதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு லோன் அதாவது உங்களுக்கு மாதம் குறைந்தபட்சம் வருடத்திற்கு ஒரு லட்சத்திற்கும் கம்மியாக வருது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஒரு வருடத்துக்கு ஒரு லட்சத்துக்கு குறைய யாரும் சம்பாதிக்கிறதில்ல. ஸோ அது அப்பாற்பட்ட விஷயம். பட் இருந்தாலும் இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். கண்டிப்பாக நீங்கள் போய் அப்ளை பண்ணலாம் உடனடியாக. அதாவது நீங்கள் நாளைக்கு கூட அப்ளை பண்ணலாம். அப்ரூவ்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்றதையும் சொல்லிக்க விரும்புகிறோம். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.